ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குள்ளநம்பட்டி ஸ்டாப்பில் நின்றுட்டுருக்கோம். எதுக்காக நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் விராலிப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து உள்ள ஒரு இரண்டு கிலோமீட்டர் அளவு போனோன்னா saibaba கோவில் ஒன்று இருக்குது. அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். இப்போ பஸ் வந்துடும். நாங்கள் பஸ் ஏறி போயிட்டு வீடியோ போடுறோம். உங்களுக்கு மறக்காமல் இந்த பதிவை பாருங்கள்.
மக்களே பாருங்கள், நாங்கள் வந்து விராலிப்பட்டி ஸ்டாப்பில் இறங்கிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து விராலிப்பட்டிக்கு உள்ளே வந்து சட்டக்காரன்பட்டின்னு ஒரு பஸ்ஸு போகுது. அதுலேயும் போய் இறங்கிக்கலாம். விராலிப்பட்டியில் இறங்கி அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகணும். அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு ஃப்ரீயாக ட்ரஸ்ட்டு மூலியமாக ஒரு வேன் விட்டுருக்காங்க உங்களுக்கு வந்து saibaba ட்ரஸ்ட்லேருந்து. அந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே மக்களை கூட்டிகிட்டு போகிறாங்க, கூட்டிகிட்டு வந்து இறக்கி விடுறாங்க. நாங்களும் அதில் தான் போக போகிறோம். பாருங்கள் மக்களே, பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. அங்கே உள்ள வேனில் இடம் இல்லை, அதனால் நாங்கள் நிற்கிறோம். அடுத்து இந்த வண்டி உள்ளே போய் பக்தர்களை இறக்கி விட்டுட்டு மறுபடியும் வருவாங்க. அதுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம். பாருங்கள், போயிட்டு வந்துட்டாங்க, பக்தர்கள்லாம் இறங்கிட்டு இருக்காங்க. அடுத்து நாங்கள் அதில் போக போகிறோம். வாங்க போவோம். மக்களே பாருங்கள், கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் saibaba கோவில். உள்ளே பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம் போல். உள்ளே உட்கார இடம் இல்லை எங்களுக்கு. அதனால் நாங்கள் வெளியில் தான் உட்காந்து சாமியை தரிசனம் பண்ண போகிறோம். நீங்களும் முடிஞ்சளவு எந்த ஊரில் இருந்தாலும் வாங்க, வந்து saibaba வை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்காகவும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்காகவும் இனிமேல் வரப்போகிற சப்ஸ்கிரைபருக்காகவும் நான் saibaba கிட்ட எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நீங்கள்
மக்களே, இதுதான் வந்துட்டு அந்த saibaba கோவில் வளாகம். சுற்றிலும் கடைகள்லாம் இருக்குது. ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனி டைம் வந்து அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும். நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்து இப்போ அன்னதானத்தில் கலந்துக்க போகிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது. ஸோ எங்களுக்கு உட்கார இடம் கிடைக்கல, நாங்கள் நின்றுட்டுருக்கோம். இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு எந்திரிச்ச பின்னாடி தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா saibaba வுக்கு படைச்சிட்டு தான் எங்களுக்கு எல்லாருக்கும் அன்னதானம் போடுவாங்க. நாங்களும் சாப்பிட போகிறோம். ஹாய் மக்களே, உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக dindigul வந்தீங்கன்னா dindigulல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் விராலிப்பட்டின்ற ஒரு ஊரில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா saibaba கோவில் வரும். நீங்களும் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இதோட அடுத்த பதிவு நான் அடுத்த வாரம் போனோன்னையும் அடுத்த வாரம் போயிட்டு நான் உங்களுக்கு அடுத்த பதிவை நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். இன்னும் நிறைய உள்ள விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த பதிவை மறக்காமல் பாருங்கள். saibaba அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.